இனிய மாலை வணக்கம் நண்பர்களே. நம்ம பீக்கன் விதை பயிர் பண்ணி முளைப்பு திறன் வரைக்கும் பார்த்தோம். அதுக்கடுத்து வேலைப்பளு காரணமாக ஷார்ட்ஸ் போட முடியல. இப்போது பீர்க்கன் வந்து பலனுக்கு வந்து இப்போது காய் பறிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. பாருங்கள் நண்பர்களே. நம்ம தோட்டத்தில் உள்ள பீக்கங்காய் அறுவடைக்கு தயாராக இருக்கிறது. நாளை அறுவடை செய்யலாம், முதல் அறுவடை செய்யலாம் என்ற ஒரு திட்டம். பாருங்கள், பிஞ்சு நிறைய விட்டுருக்கு. தோட்டம் பூராவும் பூவாக தான் இருக்குது. நன்றி உறவுகளே. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.